ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே சுத்தி அடிச்ச பூச்சி மருந்தோட நெடி தாங்க முடியாம மூச்சு திணறி அண்ணாமலை அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. உடனே இதை பார்த்து பதறி போன மீனாவும் உடனடியாக ஆட்டோவை கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணி ஒரு வழியா பக்கத்துல தெரிஞ்சவங்க மூலியமா ஆட்டோவை கூட்டிட்டு வந்து அண்ணாமலையை உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா ஆட்டோல ரொம்பவே வேகமா போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம போகும்போது முத்துக்கு கால் பண்ணி அவங்க எடுக்கலன்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு கால் பண்றாங்க. ஆனா விஜயாவும் ஹோட்டல்ல ரொம்பவே தீவிரமா பேசி சாப்பிட்டுட்டு இருக்கனால அந்த போனை பார்க்கவே இல்லை. அதனால அவங்க மீனாவோட போனை எடுக்கவுமே இல்லை. இந்த பக்கம் வேற என்ன பண்றதுனே தெரியாம மீனா பேசாம மனோஜ்க்கு கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணா மனோஜும் ஹோட்டல்ல அவங்க அம்மா கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காகவே யோசிச்சுட்டு இருந்தனால அந்த போனை பார்க்கவே இல்லை அவங்க. அதே மாதிரி ரவிக்கு கால் பண்ணாலும் ரவியும் வேலையில இருந்தனால அவங்களும் அந்த போனை எடுக்கல. உடனே என்ன பண்றதுனே தெரியாம பணத்துக்காக அவங்களோட தம்பிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி மாமாக்கு உடம்பு சரியில்லை, உடனடியாக ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறதுக்காக பணம் தேவைப்படுது, எப்படியாவது அம்மா கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு வா, வீட்டுல இருக்கவங்க யாரையுமே என்னால கான்டாக்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நிலைமையை எடுத்து சொல்றாங்க. உடனே அவங்க தம்பியும் அப்போ சிட்டி கூட இருந்ததுனால பேசாம சிட்டியோட பணத்தையே எடுத்துட்டு போய் மீனா கிட்ட கொடுத்துடலாம், அதுக்கப்புறமா அக்கா கிட்ட பேசி நம்ம புரிய வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மீனாவுக்காக சிட்டி கிட்ட பணம் வாங்கிட்டு அவங்கள பக்கத்துக்காக உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த பணத்தை மீனா கிட்டயுமே கொடுக்குறாங்க. ஆனா மீனா ரொம்பவே டென்ஷனா இருக்கிறத பார்த்து அவங்களோட தம்பியும் இப்போ இந்த விஷயத்த நம்ம மீனா கிட்ட மட்டும் சொன்னா கண்டிப்பா அவங்க ரொம்பவே இன்னுமே டென்ஷன் ஆவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை அவங்களோட அம்மா கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு வந்தான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு எப்படியோ அந்த பணத்தை வச்சு அண்ணாமலையோட ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையுமே பார்க்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அண்ணாமலையை செக் பண்ண டாக்டர்ஸும் மீனா மூலியமா அவங்களுக்கு எப்படி இந்த மூச்சுத்திணறல் வந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி மூச்சு திணறல் வந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணி எப்படியோ அண்ணாமலையை கண்விழிக்க வச்சிடுறாங்க. அப்புறமா கடைசியா கொஞ்ச நேரம் கழிச்சுதான் முத்து நிறைய தடவை அவங்களுக்கு மீனா கால் பண்ணிருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே பதட்டமா என்னாச்சு மீனா, நிறைய தடவை கால் பண்ணிருக்கேன், ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாங்க. உடனே மீனாவும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு முத்துவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிடுறாங்க. உடனே முத்து பதட்டத்தோட அவங்களோட சவாரி எல்லாத்தையுமே வேற ஆளுக்கு மாத்தி விட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்க வந்த டாக்டர்ஸுமே இப்போதைக்கு அண்ணாமலையோட கண்டிஷன் ஸ்டேபிளா இருக்கு, அதனால நீங்க இப்போ தாராளமா அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம், ஆனாலும் இதே மாதிரி மறுபடியுமே நடக்காம பாத்துக்கோங்க, இதே மாதிரி மறுபடியும் நடந்தா கண்டிப்பா இன்னும் ரொம்ப பெரிய ஆபத்து வரும்னு சொல்லிட்டு அவங்கள எச்சரிக்கை பண்ணிட்டு அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் மீனாவும் சேர்ந்து அண்ணாமலையை ஆட்டோ மூலியமா வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்த விஜயாவோ வீடு ஃபுல்லா திறந்திருக்கிறத பார்த்துட்டும் வீட்டுல எங்க தேடியும் மீனா இல்லாததை பார்த்துட்டும் செம்மையா கடுப்பாக்குறாங்க. அப்ப கரெக்டா மீனா வீட்டுக்குள்ள வரவே உடனே விஜயா எப்பவும் போலயே மீனாவை செம்ம கடுப்போட என்ன மீனா எங்க போயிட்ட, வீட்டை இப்படி திறந்து வச்சுட்டு அப்படி எங்க தான் ஊர் சுத்திட்டு வந்தான்னு சொல்லிட்டு கேட்கும்போது பின்னாடி முத்து அண்ணாமலையை கைத்தாங்களா கூட்டிட்டு வரதை பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆயிட்டு என்னங்க என்னாச்சு, எதுக்காக இப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு முத்து நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரோம், மாமாக்கு திடீர்னு மூச்சு திணறிடுச்சு, அதனாலதான் நாங்க அங்க கூட்டிட்டு போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. உடனே இதை கேட்ட விஜயாவும் எப்படி திடீர்னு இப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேட்க அதுக்கு மீனாவும் இல்ல கொசு கடிக்க கூடாதுன்றதுக்காக ஸ்ருதி மருந்து அடிச்சாங்க, அந்த மருந்தோட ஸ்மெல்லு தாங்க முடியாம தான் அவங்களுக்கு இப்படி மூச்சு திணறல் வந்துருச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதனால செம்மையா கோவப்பட்ட விஜயாவும் நீ மட்டும் அவங்கள நல்லா கவனிச்சிட்டு இருந்தனா இந்த மூச்சு திணறல் பிரச்சனையே அவங்களுக்கு வராதே, ஸ்ருதி தான் சின்ன பொண்ணு, அவ மருந்து அடிக்கும் போது நீ எதுக்காக அமைதியா இருந்த? எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்துட்டு கடைசியா ஏதாவது பிரச்சனை வந்தா அவ மேல தூக்கி போட்டலாம் தானே நினைச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணாமலையோ கொஞ்ச நேரம் அமைதியா இரு விஜயா, என்னால நீ பேசிட்டு இருக்கத மறுபடியும் கேட்க முடியாது, என்ன பிரச்சனைனாலும் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா பேசிக்கலாம், இப்ப மீனாவை திட்டாதன்னு சொல்லிட்டு மீனாவை பூக்கடைக்கு போக சொல்லி சொல்றாங்க. ஆனா மீனாவோ இல்ல மாமா இருக்கட்டும், நான் பூக்கடையை க்ளோஸ் பண்ணிடுறேன், உங்களை இன்னைக்கு நல்லா கவனிச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே விஜயாவும் இவ்வளவு நேரம் நல்லா கவனிச்சது போதும், என் புருஷனை நானே கவனிச்சுக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. உடனே அண்ணாமலையோ நீ சும்மா இரு விஜயா, மீனா நீ போய் வேலையை பாருமா, என்ன விஜயாவே பாத்துப்பாமான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே மீனாவும் வேற வழியே இல்லாம ரொம்பவே சோகமா பூக்கடையை பாக்கிறதுக்காக போயிடுறாங்க. முத்துவும் மறுபடியும் சவாரியை ஏத்துறதுக்காக கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா விஜயா அண்ணாமலையை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா ஈவினிங் எல்லாருமே வேலையை விட்டு வந்ததுக்கு அப்புறமா அண்ணாமலை ரொம்பவே டயர்டா இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கும் போதுதான் அண்ணாமலையை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போன விஷயம் எல்லாருக்குமே தெரிய வருது. அந்த நேரம் கரெக்டா விஜயாவுமே மறுபடியுமே மீனாவை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே மீனாவும் ரொம்பவே கோவப்பட்டு என் மேல எந்த தப்பும் இல்லாத, நான் சொல்றதை கேட்காம ஸ்ருதி அந்த மருந்து அடிச்சாங்க, நீங்க எதை கேட்கறதா இருந்தாலும் அவங்க வந்ததுக்கு அப்புறமா கேளுங்க, அதுக்கப்புறமா உண்மை உங்களுக்கே தெரிய வரும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ரோகிணியும் மனசுக்குள்ளேயே இந்த காரணத்தை வச்சு பேசாம முத்துவும் மீனாவையும் வீட்டை விட்டு அனுப்பிடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு மீனா கிட்ட, என்ன மீனா நீங்க கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம பேசிட்டு இருக்கீங்க, ஸ்ருதிக்கு மாமாவோட கண்டிஷனை பத்தி எப்படி தெரியும்? ஒருவேளை அவங்க அப்படி மருந்து அடிக்கும் போது மாமாவோட கண்டிஷன் உங்களுக்கு தானே நல்லா தெரியும், அப்ப அவங்க கிட்ட அப்பவே சொல்லியிருந்தா கண்டிப்பா அவங்க அடிக்காம இருந்திருப்பாங்கல்ல, இப்போ கடைசி நேரத்துல எல்லா பிரச்சனைக்குமே காரணம் ஸ்ருதின்னு சொல்லிட்டு அவங்க மேல பழிய தூக்கி போடுறீங்களே, இது உங்களுக்கே கொஞ்சம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை ஏத்தி வேற மாதிரி கேக்குறாங்க. உடனே விஜயாவும் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவங்களுமே மீனாவை மறுபடியுமே திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இவ வீட்டுல இருக்கிற வரைக்கும் இப்படிதான் பண்ணிட்டு இருப்பா, அவ சரியா இவங்களை கவனிச்சிட்டு இருந்தா இவங்களுக்கு எதுக்காக இப்படி வரப்போகுது, இந்த பிரச்சனையை வச்சு எப்படியாவது நம்மளோட குடும்பத்தை பிரிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இவ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு மீனா மேல அபாண்டமா பழி போட்டு அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி திட்டிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா வேலையை முடிச்சுட்டு வந்த ஸ்ருதியும் எதுக்காக இங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு கூட தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. அப்பதான் கரெக்டா விஜயாவுமே இவ இப்படி யாரையுமே கவனிச்சுக்காம பூக்கடை பூக்கடைன்னு இருக்கிறதுக்கு பேசாம இவங்க ரெண்டு பேருமே தனி கொடுத்தன வச்சிடலாம், அது மட்டும் இல்லாம இவங்க வீட்லயே இருந்துகிட்டு நம்மளுக்கு ஒரு தொந்தரவு தான் கொடுத்துட்டு இருக்காங்க, இவங்களால என்னோட மருமக ஸ்ருதியும் ரோகிணியும் வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னா இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அவங்களோட பாயிண்ட்டுக்கு வராங்க. உடனே மீனாவுமே அவங்க எதுக்காக இப்படி பேசுறாங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கோவத்தோட இப்ப நீங்க எதை பத்தி சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது, பாருங்க ஸ்ருதியே வந்துட்டாங்க, அவங்க கிட்டயே கேளுங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஸ்ருதி கிட்ட, ஸ்ருதி நீங்க அந்த கொசு மருந்து அடிக்கும் போது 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 அடிக்காதீங்கன்னு அவங்க கிட்ட சொன்னா இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே ஸ்ருதியும் ச்சே ஒரு கொசு மருந்துக்காகவே இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, கொசு ரொம்ப அதிகமா இருக்கு, நான் தான் வீடு ஃபுல்லா கொசு மருந்து அடிச்சேன், அதுல என்ன இப்ப உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே மீனாவும் நீங்க கொசு மருந்து அடிச்சதுனால மாமாக்கு மூச்சு திணறல் வந்துருச்சு, அதனால ஹாஸ்பிட்டல் வரைக்குமே போய் அட்மிட் பண்ணிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம், இப்போ வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த பிரச்சனைக்கு காரணம் நான் தான் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஸ்ருதியும் ஏதோ தெரியாதனமா கொசு மருந்து அடிச்சிட்டேன், அதனால மாமாக்கு அப்படி ஆயிடுச்சுன்னா அந்த பிரச்சனையை அதோட விடுங்களேன், இதுக்கப்புறம் நான் அதை பண்ண மாட்டேன், அப்புறம் எதுக்காக இந்த பிரச்சனையை இப்படி இழுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே முத்துவோ செம்ம கடுப்பாயிட்டு ரவி கிட்ட, என்னடா உன் பொண்டாட்டி பேசிட்டு இருக்கா, கொசு மருந்து அடிச்சதெல்லாம் ஒரு தப்பான்னு பேசிட்டு இருக்காளா, இப்போ அவளாலதான் இப்போ அப்போ ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காங்கன்னு உன் பொண்டாட்டி கிட்ட புரியுற மாதிரி சொல்லி புரியவை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ரவியோ ஏதோ பேசுறதுக்காக வர உடனே விஜயாவோ இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் மீனா தான், மீனா மட்டும் அங்க கரெக்டா இருந்திருந்தானா கண்டிப்பா இது எதுவுமே நடந்திருக்காது, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த மீனா தான், அதனால இந்த மீனாவையும் முத்தியும் வீட்டை விட்டு துரத்திடலாம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதனால கடுப்பான ஸ்ருதியோ என்ன ஆண்டி பேசிட்டு இருக்கீங்க? நான் தான் கிளியரா சொல்லிட்டேன்ல, கொசு மருந்து நான் தான் அடிச்சேன். அது மட்டும் இல்லாம அப்போ மீனா கூட வேண்டாம் வேண்டாம் தான் சொன்னாங்க, நான் தான் கேட்காம அடிச்சேன். என்ன உங்களுக்கு கொசு தொல்லை இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு ஒரு நல்ல இடத்துல பண்ணா அது இப்படி தப்பா போய் முடிஞ்சிருச்சு. ஆனா ஏன் இப்படி நான் பண்ண தப்புக்காக தேவையே இல்லாம முத்துவையும் மீனாவையும் வீட்டை விட்டு அனுப்பணும்னு பேசிட்டு இருக்கீங்க? சம்பந்தமே இல்லாம நீங்க பேசுறது இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டா விஜயாவை நோஸ் கட் பண்ற மாதிரி பேசிட்டாங்க. உடனே விஜயாவோ இல்லம்மா மீனா மட்டும் உங்ககிட்ட கரெக்டா ஏதாவது சொல்லியிருந்தானா நீ கண்டிப்பா அதை பண்ணிருக்க மாட்டல்ல, அவளும் அப்பப்ப வீட்டையே கவனிக்காம பூக்கடை பூக்கடைன்னு போயிடுறா, அதனாலதான் வீட்டுல இவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஸ்ருதியோ விஜயா கிட்ட என்ன ஆண்டி நீங்க புரியாம பேசிட்டு இருக்கீங்க, மீனா இப்போ கடுமையா உழைச்சிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டை கவனிச்சுக்கிறது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்க எல்லா வேலையுமே முடிச்சுட்டு பூக்கடைக்கும் போய் அவ்வளவு நேரம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த வீட்டுல சும்மா இருக்கிறதுன்னு பார்த்தா அது நீங்க மட்டும் தான். நீங்க மார்னிங் எங்க போயிருந்தீங்க? ஒருவேளை நீங்க மட்டும் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் கண்டிப்பா அந்த மருந்தை அடிச்சிருக்கவே மாட்டேன். அப்போனா இப்ப கிளியரா பார்க்க போனா உங்க மேலதான் எல்லா தப்பும் இருக்கு. நீங்க மட்டும் வீட்டுல இருந்திருந்தா கண்டிப்பா இந்த பிரச்சனை நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்க எங்க போனீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே எல்லா பிளேட்டையுமே விஜயா மேல திருப்பி போடுறாங்க. உடனே விஜயாவோ அடடா இப்ப என்ன சொல்றதுனே தெரியலன்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. உடனே முத்துவோ ஆ இப்ப சொல்லுங்க இப்ப சொல்லுங்க, இப்ப காலையில நீங்க எங்க போயிருந்தீங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும். காலையில எந்த வேலையும் பார்க்காம வீட்டுல சும்மா வெட்டியா தானே இருக்கீங்க, அப்படியே இருந்துட்டு போக வேண்டியதானே, எதுக்காக வெளியே போனீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே விஜயாவோ என்ன சொல்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனா மீனாவோ எல்லாருக்குமே ஷாக் கொடுக்குற மாதிரி முத்துக்கிட்ட எங்க நம்ம தனி கொடுத்தனம் போயிடலாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்துவும் செம்மையா ஷாக் ஆயிட்டு ஏன் மீனா நம்ம மேலதான் எந்த தப்பும் இல்ல, நம்ம எதுக்காக இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா அதுக்கு மீனாவோ நான் ஒண்ணும் நம்ம மேல தப்பு இருக்குன்றதுக்காக இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லலங்க, நம்ம மேல தப்பே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டும் இவங்க நம்மள வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாங்கல்ல, அதனாலதான் பேசாம நாமளே கௌரவமா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடலாங்க, இல்லைன்னா மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது மறுபடியும் இதே தான் சொல்லுவாங்க. அப்படி நம்ம ஒரு பேச்சை கேட்கறதுக்கு பதிலா நம்ம இப்பவே வெளியே போயிடலாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே முத்துவும் அதுவும் சரிதான், இதுக்கப்புறமும் இந்த குடும்பத்துக்கு நீ உழைச்சு கொட்டினதெல்லாம் போதும்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போகலாம்னு சொல்லிட்டு சம்மதம் தெரிவிச்சிடுறாங்க. ஆனா இதை கேட்ட அண்ணாமலையோ முத்து மீனா ஒரு நிமிஷம் நில்லுங்க, இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே நான் தானே காரணம், நீங்க அப்படி வீட்டை விட்டு வெளியே போனீங்கன்னா நானும் உங்க கூட வருவேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட விஜயாவோ செம்மையா ஷாக் ஆகுறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அடுத்து விஜயா என்னதான் பண்ண போறாங்க, மீனா நிஜமாவே சொன்ன மாதிரியே இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறாங்களா என்ன, அடுத்து என்னதான் பண்ண போறாங்கன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.